Welcome to NALLAI QUEEN VLOG'S. Motichur laddoo வந்து இனிமேட்டு கடையில் வாங்காதீங்க, வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். 2 கப்பு கடலை மாவு எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலர் பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவு வந்து கட்டி கட்டியாக இருக்கும், அது இல்லாமல் நல்லா உடச்சி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு போண்டா மாவு கன்சிஸ்டன்சி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கடாயில் வந்து ஆயில் போட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவு வந்து போண்டா மாதிரியே போட்டு நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு முருக விடாமல் கொஞ்சம் முருகாத பதத்தில் இருக்கும்போது எடுத்துருங்க. எடுத்து எல்லா மாவையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்து ஒரு தட்டில் தட்டி ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமேட்டு அதை குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. குட்டி குட்டியாக பிச்சு போட்டுட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார் வந்து ஈரம்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம பிச்சு போட்டுருக்க போண்டா மாவு அதில் போட்டு நல்லா ரெண்டு சுற்றி சுற்றி குறகுறப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கடாயில் வந்து 1 கப்பு சீனி போட்டுக்கோங்க. நம்ம 2 கப்பு கடலை மாவு எடுத்துருக்கோமா, அதனால் 1 கப்பு சீனி போட்டுக்கோங்க. 1/4 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். சீனி கரைஞ்சதும் கலர் பொடி தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சீனி கரைஞ்சால் மட்டும் போதும், பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. பொடிச்சு வச்சிருக்க மாவு போட்டு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணோம்னா கொஞ்சம் நேரம் அதை ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் லட்டு பிடிச்சோம்னா சூப்பரான Motichur laddoo ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் லட்டு பிடிக்கிறதுக்கு முன்னால் வந்து நீங்கள் வந்து கையை வந்து நல்லா நெய் ஊற்றி தடவிட்டு லட்டு பிடிங்க. சூடாக பிடிச்சி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.